வேத ரிஷி விவேகானந்தர் விஜயமாகிறார். பாரதத்தை மீண்டும் பார்க்க பவனி வருகிறார். வேத ரிஷி விவேகானந்தர் விஜயமாகிறார். பாரதத்தை மீண்டும் பார்க்க பவனி வருகிறார். தேசத்தாயின் தவ குழந்தை சுவாமி வருகிறார். நம் தேச நிலையை நேரில் காண தேரில் வருகிறார். தேசத்தாயின் தவ குழந்தை சுவாமி வருகிறார். நம் தேச நிலையை நேரில் காண தேரில் வருகிறார். எழுக எழுக எழுகவென்று முழங்கி வருகிறார். எழுக எழுக எழுகவென்று முழங்கி வருகிறார். எழுந்த பாரதத்தை காண நாடி வருகிறார். எழுந்த பாரதத்தை காண நாடி வருகிறார். வேத ரிஷி விவேகானந்தர் விஜயமாகிறார். பாரதத்தை மீண்டும் பார்க்க பவனி வருகிறார்.
சிவரஞ்சனி உமையவளே அருள் புரிவாயம்மா. அனந்தனின் மாண்பை அளந்திட எண்ணினான், மாண்பை அளந்திட எண்ணினான். இந்த மண்ணையும் விண்ணையும் பண்ணலாம், இந்த மண்ணையும் விண்ணையும் பண்ணலாம். வீரத்துறவரம் நாட்டினான், வீரத்துறவரம் நாட்டினான். திண்ணை வீர வே வீண வேதாந்தத்தை ஓட்டினான், திண்ணை வீண வேதாந்தத்தை தீரச் செயல்களை நாட்டினான், தீரச் செயல்களை நாட்டினான். இந்த தேச நிலை கண்டு வாடினான், பெண்ணின்
மகிழ்ச்சி. சரி, நான் எங்க சார் எங்க வந்து பேசுறதுக்கு போனாலும் ஒரு சில விஷயத்த பேசாம நான் வரமாட்டேன். முதல்ல நீங்க இந்த ஃபீல்டை தேர்ந்தெடுத்ததற்கு உங்கள் பாதம் பணிந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா உயிர் காக்கக்கூடிய உயிர் காக்கும் ஒரு உத்தமமான ஒரு ஃபீல்டை நீங்கள் வந்து தேர்வு பண்ணியிருக்கீங்க. எத்தனையோ வகையில் வந்து கல்வி நிறுவனங்களை நடத்தலாம். இப்படி ஒரு கல்வி கல்வி நிறுவனத்தை நடத்துவதற்கு முன் வந்த இந்த கல்லூரி நிர்வாகத்திற்கும் அம்மையார் அவர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து இப்போ என்னன்னு கொஞ்சம் கவனிங்க. நம்மளுடைய தாத்தா பாட்டியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆறுகளில் தண்ணியை பார்த்துட்டு இருந்தாங்க. நம்ம அப்பா அம்மாலாம் கிணறுகளில் தண்ணியை பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம வாழக்கூடிய இந்த சூழல்ல கிணறுகளில் தண்ணி இல்லை. ஆயிரம் அடி போர் போட்டாலும் தண்ணி வர்றதில்லை. உங்கள் வீடுகளில் நீங்கள் போட்டிருப்பீங்க, பக்கத்து வீட்டில் போட்டிருப்பாங்க. தென்னாப்பிரிக்காவினுடைய தலைநகரம் யாருக்காவது தெரியுமா? சவுத் ஆப்பிரிக்காவினுடைய தலைநகரம். கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் கவனிச்சிங்கன்னா நல்லது. பேன் பார்க்கறதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். கொஞ்சம் கவனிங்க. தென்னாப்பிரிக்காவுடைய தலைநகரம் கேப்டவுன் ஒரு நகரம். ரெண்டாயிரத்தி நாலுல கொஞ்சம் கவனிங்க, ரெண்டாயிரத்தி நாலுல ஜீரோ டே அப்படின்னு ஒரு டே வந்து அனௌன்ஸ் பண்றாங்க. அது என்ன சார் ஜீரோ டே? அவங்க எல்லாம் அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு துளி நீர் கூட இல்லாத ஒரு நாள் அப்படின்னு அர்த்தம். ஒரு நாட்டினுடைய தலைநகரத்துல என்ன இல்லையா, ஒரு டிராப் தண்ணி கூட இல்லைன்னு சொல்லி ஐநா சபை வந்து ஜீரோ டேன்னு ஒரு டே வந்து அனௌன்ஸ் பண்ணுது. நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஒரு நாளை நாம ஒரு துளி நீர் இல்லாம ஒரு மணி நேரம் கூட நம்மளால கடக்க முடியாது. கரெக்டா? குளிக்கிறதுக்கு த தண்ணி தண்ணியினுடைய பயன் வந்து நான் இன்னும் பேசினா பேசிட்டே போவேன். ஏன்னா இருக்கக்கூடிய டைம் வந்து ஒரு பத்து நிமிஷத்துல முடிச்சுக்கலாம்னு பாக்குறேன். அப்படி ஒரு சூழல் எங்கேயோ இருக்கக்கூடிய சவுத் ஆப்பிரிக்கா வந்துச்சுன்னு நினைக்காதீங்க. உலகம் முழுவதுமே அழிந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சூழலை தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம்.
எனர்ஜெட்டிக்கா இருக்கீங்களா? எங்க ஒரு சியர் கிளாப் கொடுங்க பாப்போம். One two three. Hello, இது எனர்ஜெட்டிக் கிளாப் இல்லைங்க, இது வேற clap. One two three clap. Ready? One two three. சூப்பரா, எவ்வளவு அழகா இருக்கு பாத்தியா? தானாவே சிரிப்பு வருது பாத்தியா? சிரிக்கிறதே கிடையாது நம்ம.
நன்றிகள் ஐயா. அம்மா அவர்கள் சிறப்புரையாற்றுமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
நேற்றைக்கு ஒரு விழா, இன்றைக்கு மீண்டும் ஒரு விழா என்று தொடர்ந்து விழாக்கள் வர எந்த விதமான சலிப்பும் இல்லாமல் எந்த விதமான.
கவனம் முழுக்க உங்களுடைய ஐப்ரோ சென்டர்ஸ்ல இருக்கட்டும். ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், கூட்டு பிரார்த்தனைக்கு வழி சுத்தி ஆளுமை திறன் படைத்த இத்தனை நபர்களுக்கு மத்தியில நீங்க இருக்கும்போது இவ்வளவு குருமகான்களுடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு டைரக்டா வந்து ரீச் ஆகும். ஸோ அதான் பிரபஞ்சத்தோட கனெக்ட். நான் சொல்ல சொல்ல பின்னாடி சொல்லணுமா? ஈஸியா இருக்க மாதிரி பாருங்க.
ஆதி முதல்வனே கணபதியே, களையும் தீர்ப்பவனே, அனைத்து வினைகளையும் தீர்ப்பவனே, திசைகளிலும் உந்தன் நாமமே ஒலித்திடும் போதெல்லாம் முகத்தோனே ஞான பொருளோனே, வேட முகத்தோனே ஞான பொருளோனே, நாத பிரம்ம சிவ பாலகனே, நாத பிரம்ம சிவ பாலகனே, சரணம் சரணம் விநாயகனே, சரணம் விநாயகனே, சரணம் சரணம் விநாயகனே, சரணம் விநாயகனே. ஆதி முதல்வனே கணபதியே, அனைத்து வினைகளையும் தீர்ப்பவனே. சித்தானந்த ரூப ஹரி தினரை காக்கும் ஹரி கூறு நாமம் தினமே. சித்தானந்த ரூப ஹரி தினரை காக்கும் ஹரி கூறு நாமம் தினமே. ஹரி நாமம் கூறு மனமே, ஹரி நாமம் கூறு மனமே, ஹரி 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 என்றே, ஹரி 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 என்றே, ஹரி நாமம் கூறு மனமே.
வேத ரிஷி விவேகானந்தர் விஜயமாகிறார். பாரதத்தை மீண்டும் பார்க்க பவனி வருகிறார்.
ஒவ்வொரு ஆண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சாம் ஆண்டு முதல் இந்திய அரசியல் சட்டமானது இந்திய அரசு தேசிய இளைஞர் தினத்தை கொண்டாடுவது யாரோட நினைவு தினமாக அப்படின்னா நம்மளோட சுவாமி விவேகானந்தரோட பிறந்த நாளை தான் நம்ம தேசிய இளைஞர் தினமாக நம்ம கொண்டாடுறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் கொண்டாடி வருகிறோம். ஏன்னா இந்தியாவில் இருக்கிற ஒட்டு மொ மொத்த மக்கள் தொகையில் இளைஞர்களோட மக்கள் தொகை தான் அதிகம், அதிக விழுக்காடு அவங்க தான் இருக்காங்க. ஸோ ஒரு நாடும் வீடும் முன்னேறணும்னா கண்டிப்பாக இளைஞர்களோட தேவை முக்கியம், அவர்களோட ஈடுபாடு அதை விட முக்கியம், சரிங்களா? அதனால் இந்திய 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 நாட்டு மொத்தமும் இந்திய தேச தவ புதல்வன் யார் அப்படின்னா கண்டிப்பாக அது சுவாமி விவேகானந்தர் அவர்கள் தான். தேச புதல்வனும் அவர் தான், வீர தமிழனும் அவர் தான், எல்லாத்துலேயுமே எல்லாத்துலேயும் தலை சிறந்தவர் யாருன்னா சுவாமி விவேகானந்தர். அவர் நம் அவரோட நம்பிக்கை எல்லாமே இளைஞர்கள், அவர்களோட முன்னேற்றம், நாட்டோட முன்னேற்றத்தை முன்னேற்றம் அனைத்துமே நம்ம இளைஞர்கள் நல்லா இருந்தால் தான் நாடு நல்லா இருக்கும் அப்படின்னு நம்பினார். ஏன்னா அவர் வாழ்ந்த காலத்தில் மிக நம்ம நாடு ரொம்ப பின்தங்கிய நிலைமையில் இருந்தது. பசி, பட்டினி, வறுமை, கல்வியில் பின்தங்கி இருந்தாங்க, எல்லாத்துலேயுமே பின்தங்கும் போது அவர் அதை பார்த்து ரொம்ப வருத்தப்பட்டார், மன வருத்தப்பட்டார். இது நம்ம என்ன செய்ய போகிறோம், படித்தவங்களும் அந்த காலத்தில் இருந்தாங்க, ஆனால் அந்த படிப்பு எந்த ஒரு வகையிலையுமே யாரையுமே முன்னேற்றத்துக்கு, மனித நாட்டோட முன்னேற்றத்திற்கு உதவலை அப்படிங்கிறது அவருக்கு ரொம்ப மன வருத்தமாக இருந்தது.
அரசியல் தலைவர்களுடைய பிறந்த நாட்கள்ல அறுபத்தி அறுபத்தி ஒன்பது லட்சம் மரக்கன்றுகள் நடும் விழா, எழுபது லட்சம் மரக்கன்றுகள் நடும் விழான்னு ஒவ்வொரு வருஷமும் மரக்கன்றுகள் நடும் விழா நடத்திக்கிட்டே இருக்காங்க. ஒவ்வொரு வருஷமும் அந்த அறுபது லட்சம் எழுபது லட்சம் மரக்கன்றுகள் எங்க வச்சாங்க, எங்க வளர்ந்தது, அந்த மரம் எங்க அப்படின்னு நீங்க ஒரு கொஸ்டின் மார்க் கேட்டு பாருங்க, கிடையாது. மரம் வளர்ப்பது எளிது, மரத்தை வளர்த்து அதை ஆளாக்கி மரமாக்கி காட்டுவது அரிது. நான் வச்ச மரம் என்னை விட ஹைட்டா போயிருக்கு அப்படிங்கறத மட்டும் கைத்து பொய் சொல்லக்கூடாது. சரி, ஆனா இதுல பேசுறதுக்கோ சரி அர்த்தம் தெரிந்து பாட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வைத்துக் கொள்கிறேன். உங்களை நான் குறை சொல்லலை, தயவுசெய்து நான் குறை சொல்லலை. ஆசிரியர்களை மதியன்னு சொல்ல வரேன். அதான் அதை தான் நம்ம சொல்ல வந்து நிறுத்துறேன். ஆசிரியர்கள் நமக்கு தெய்வம். ஏதோ ஒரு ஆசிரியர், புனிதவதினு ஒரு டீச்சர், நைன்த்ல வந்து புனிதவதினு ஒரு டீச்சரு, சங்கர் உன்னால முடியும், உன் திறமை உனக்கு தெரியல, நீ படி, கண்டிப்பா லைஃப்ல பெரிய ஆள் ஆவான்னு ஒரே ஒரு நாள் அஞ்சு நிமிஷம் என்கிட்ட பேசுனாங்க. ஒரே ஒரு நாள் ஐந்து ஐந்து நிமிடம் பேசுனாங்க. இன்னைக்கு ஆசிரியரா இருக்காங்க. ஸோ ஆசிரியர்கள் மட்டுமே நம்மை நம்மிடம் படிக்கக்கூடிய மாணவர்கள் நம்மை விட உயர்ந்து போறாங்களே அப்படிங்கிற பொறாமப்படாம பார்த்து சந்தோஷப்படக்கூடிய ஒரே ஒரு ஜீவன் யாருன்னா ஆசிரியர்கள் தான். அவர்களை மதியுங்கள், நல்ல பிள்ளைகளாக இருங்கள் என்று இப்படி ஒரு வாய்ப்பை வழங்கிய ஜெயம் யோகா அறக்கட்டளையினுடைய நிறுவனர் அன்பு சகோதரி ஜெயபிரியா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் மற்றும் கல்லூரிக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். விட்டா நான் பேசிட்டே இருப்பேன், என்னுடைய உரை வச்சுக்கிறேன். கடைசியாக ஒரு கோரிக்கை, என்ன கோரிக்கை?
மரம் வைக்கணும். சரியா சார்? மரம் வைக்க சொல்றீங்களே, நீங்க எவ்வளவு மரம் வச்சீங்க கேட்கணும் தானே? எத்தனை மரத்தை நீங்க வச்சிட்டீங்க என்ன வந்து சொல்றீங்க? ஏன்னா ஒருத்தருக்கு வந்து அட்வைஸ் பண்ணும்போது அந்த அட்வைஸ் உண்டான தகுதி இருக்கணும். கரெக்டா? சரி, நான் ப நான் பணிபுரிந்த பள்ளியில ஆயிரத்தி முந்நூறு மரங்களை வைத்து அதை மரமாக்கி காட்டி ஒரு காடு மாதிரி பண்ணியாச்சு நான் பணிபுரிந்த பள்ளியில. அதே பள்ளியில ஒரு லட்சம் மரக்கன்றுகளை மாணவர்களை வைத்து வளர்த்து அதை தேவைப்படுறவங்களுக்கு இலவசமா கொடுத்துருக்கேன், மாணவர்களை வைத்து. சரியா? இதற்காக தமிழக அரசாங்கம் கிரீன் சாம்பியன் அவார்டு அப்படின்னு சொல்லி ஒரு அரசு விருது எனக்கு கொடுத்தது, ஒரு லட்ச ரூபாய் கேஷ் பிரைஸோட. அந்த ஒரு லட்ச ரூபாயை வாங்கி நான் ஏற்கனவே பணிபுரிந்த பள்ளிக்கு ஒரு ஐம்பதாயிரமும் தற்போது பணி செய்யக்கூடிய சந்தூர் பள்ளிக்கு ஒரு ஐம்பதாயிரமும் பிரிச்சு நான் கொடுத்துட்டு அதை நான் வச்சுக்கிறேன். மரமாக்கி காட்டிட்டு உங்களுடைய வாழ்நாளை முடித்துக் கொள்ளுமாறு, அது அவசரமாக போகும். மரம் வளருங்க அப்படிங்கிறது வேண்டுகோள் வச்சுக்கிட்டு முடிச்சுக்கிறேன். நன்றி.
ஒரே நாள் தான் டைம், இமீடியட்டா ரெடி பண்ணாங்க. அடுத்ததா இதுல பங்கேற்ற நபர்கள் உங்களுக்கும் பெரிய நன்றி. பொங்கல் அப்படின்னா ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்தோட நிறைய கல்லூரிகள் போயிட்டு இருக்கிறதுக்கு மத்தியில நீங்க ரொம்ப டிஃப்ரெண்டா நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. அதுலயும் இந்த நேரு கேந்திராவோட த்ரீ காம்படிஷன்ஸ் அட்டன் பண்ணி அதுல வின்னர்ஸ் அவங்களுக்கு சர்டிபிகேட்ஸ், ஷீல்டு அண்ட் then மரக்கன்றுகள் பத்தி அண்ணா உங்ககிட்ட பேசியிருக்காரு. பட் சடனா எனக்கு தோணுச்சு பிள்ளைங்களுக்கு மரக்கன்று கொடுத்தா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அண்ணா ஆல்ரெடி கொடுத்ததுல இருந்து நான் எடுத்துட்டு இங்க வரேன், வெளியே இருந்து சொல்றாங்க இப்பதான் ஒருத்தர் மரத்தை பத்தி பேசினாரு. அண்ணா வந்து சங்கர்னு சொன்னா யாருக்கும் தெரியாது, மரம் சங்கர்னு சொன்னாதான் தெரியும், சரிங்களா? சோ அவர்கிட்ட இருந்து எடுத்துட்டு வந்ததான் அந்த மரங்கள் எல்லாமே. அதனால இன்னைக்கு நாங்க ஒரு விழா தான் நடத்தலாம்னு பிளான் பண்ணோம். ஆனா முப்பது விழாவா நடந்திருக்கு. First one national youth day, நம்மளுடைய சுவாமி விவேகானந்தருடைய பிறந்த நாள். இரண்டாவது மரக்கன்றுகள் நடுவிழா. மூன்றாவது இந்த யூத் கிளப்போட பிரசிடென்ட் ஹரிணி அனௌன்ஸ் பண்ணாங்க இல்லையா, அந்த
வேத ரிஷி விவேகானந்தர் விஜயமாகிறார். பாரதத்தை மீண்டும் பார்க்க பவனி வருகிறார்.
பார்த்தீங்கன்னா கட்டுரை போட்டி எஸ்ஏ ரைட்டிங்கு எம் நிவேதா மூன்றாம் பரிசு,
வேத ரிஷி விவேகானந்தர் விஜயமாகிறார். பாரதத்தை மீண்டும் பார்க்க பவனி வருகிறார்.
இரண்டாம் பரிசு, முதல் பரிசு ஏ அம்மோன் எஸ்ஏ ரைட்டிங்.
தேசத்தாயின் தவ குழந்தை சுவாமி வருகிறார். தம் தேச நிலையை நேரில் காண தேரில் வருகிறார்.
கைத்தட்டல் இன்னும் கொஞ்சம் அதிகமா கொடுக்கலாமே.
தேசத்தாயின் தவ குழந்தை சுவாமி வருகிறார். தம் தேச நிலையை நேரில் காண தேரில் வருகிறார். எழுக எழுக எழுகவென்று முழங்கி வருகிறார்.
எழுக எழுக எழுகவென்று முழங்கி வருகிறார். எழுந்த பாரதத்தை காண நாடி வருகிறார். எழுந்த பாரதத்தை காண நாடி வருகிறார்.
எம் அர்ச்சனா.
வேத ரிஷி விவேகானந்தர் விஜயமாகிறார். பாரதத்தை மீண்டும் பார்க்க பவனி வருகிறார். வேத ரிஷி விவேகானந்தர் விஜயமாகிறார். பாரதத்தை மீண்டும் பார்க்க பவனி வருகிறார்.
வெற்றி பெற்ற மாணவர்கள் அனைவரும் மேடைக்கு வரவும். ஒரு குரூப் போட்டோ எடுக்கலாம். சர்டிபிகேட் ஷீல்டு எல்லாம் கொண்டு வாங்க. ஒரு டீம் போட்டோ.
பரிவுராஜ கோலம் கொண்டு பாரதம் கண்டார். பாரதத்தின் தாழ்நிலைக்கு காரணம் கண்டார். பரிவுராஜ கோலம் கொண்டு பாரதம் கண்டார்.
செயலாளர் அவர்களுக்கு கல்லூரி சார்பிலும் நேரு யுவ கேந்திராவின் சார்பிலும் மரக்கன்றுகள் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது.
பாரதத்தின் தாழ்நிலைக்கு காரணம் கண்டார். உழைக்கும் மக்கள் உயர கல்வி வழியை காட்டினார்.
கேந்திராவினுடைய சார்பில் சிறப்பு பரிசு வழங்கப்படுகிறது.
உழைக்கும் மக்கள் உயர கல்வி வழியை காட்டினார். பரிவுராஜ கோலம் கொண்டு பாரதம் கண்டார்.
இன்று சார்பிலும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
பாரதத்தின் தாழ்நிலைக்கு காரணம் கண்டார். பரிவுராஜ கோலம் கொண்டு பாரதம் கண்டார்.
உண்மை,
பாரதத்தின் தாழ்நிலைக்கு காரணம் கண்டார்.
மனநிறைவு
உழைக்கும் மக்கள் உயர கல்வி வழியை காட்டினார்.
மற்றும் தொண்டு போன்றவற்றை மறக்க மாட்டேன்.
உழைக்கும் மக்கள் உயர கல்வி வழியை காட்டினார்.
எனது நாட்டிற்காகவும் அதன் மக்களுக்காகவும் தியாகம் செய்யவே நான் பிறந்துள்ளேன்
உரிமையோடும் பெருமையோடும் வாழ தூண்டினார். உரிமையோடும் பெருமையோடும் வாழ தூண்டினார்.
என்பதை நான் அறிவேன்.
வேத ரிஷி விவேகானந்தர் விஜயமாகிறார்.
தாழ்ந்த ஜாதியினர்,
பாரதத்தை மீண்டும் பார்க்க பவனி வருகிறார்.
அறிவிலிகள், ஏழைகள், படிக்காதவர்கள், பிற்படுத்தப்பட்டவர்கள்,
வேத ரிஷி விவேகானந்தர் விஜயமாகிறார். பாரதத்தை மீண்டும் பார்க்க பவனி வருகிறார்.
தோட்டிகள் எல்லோரும் என்னுடைய ரத்தம், எனது சகோதர சகோதரிகள்
தேசம் நமது தெய்வம் என்று வணங்க சொன்னவர். தேச பணிக்கு தொண்டும் துறவும் வேண்டும் என்றவர்.
என்பதை நான் அறிவேன். பெண்மையின் லட்சியம் சீதை,
தேசம் நமது தெய்வம் என்று வணங்க சொன்னவர்.
சாவித்ரி, தமயந்தி, கண்ணகி, ஆண்டாள், ஜான்சி ராணி போன்றோர் என்பதை மறக்க மாட்டேன்.
தேச பணிக்கு தொண்டும் துறவும் வேண்டும் என்றவர். வீரமிக்க இளைஞர் படையை திரட்டி தந்தவர், வீரமிக்க இளைஞர் படையை திரட்டி தந்தவர் வீரத்துறவி விவேகானந்தர் நமது தலைவர். அந்த வீரத்துறவி விவேகானந்தர் நமது தலைவர். வேத ரிஷி விவேகானந்தர் விஜயமாகிறார். பாரதத்தை மீண்டும் பார்க்க பவனி வருகிறார். வேத ரிஷி விவேகானந்தர் விஜயமாகிறார். பாரதத்தை மீண்டும் பார்க்க பவனி வருகிறார். நம் பாரதத்தை மீண்டும் பார்க்க பவனி வருகிறார். நம் பாரதத்தை மீண்டும் பார்க்க தேரில் வருகிறார். வீர இளைஞனே எங்கள் விவேகானந்தனே, வீர இளைஞனே எங்கள் விவேகானந்தனே, வெற்றி மீது வெற்றி கொண்ட வீர தலைவனே, வெற்றி மீது வெற்றி கொண்ட வீர தலைவனே. தூங்கி கிடந்த இந்தியாவை எழுப்பி விட்டவன், அங்கே துவண்டு கிடந்த தோள்களுக்கு வீரம் தந்தவன். தூங்கி கிடந்த இந்தியாவை எழுப்பி விட்டவன், அங்கே துவண்டு கிடந்த தோள்களுக்கு வீரம் தந்தவன். பாருக்கெல்லாம் பாரதத்தின் புகழ் உரைத்தவன், பாருக்கெல்லாம் பாரதத்தின் புகழ் உரைத்தவன். தான் பாரதத்தின் புதல்வன் என்று பெருமை கொண்டவன், தான் பாரதத்தின் புதல்வன் என்று பெருமை கொண்டவன். வீர இளைஞனே எங்கள் விவேகானந்தனே, வீர இளைஞனே எங்கள் விவேகானந்தனே, வெற்றி மீது வெற்றி கொண்ட வீர தலைவனே, வெற்றி மீது வெற்றி கொண்ட வீர தலைவனே. முற்றும் துறந்த முனிவனாக சுற்றி வந்த போதிலும் பெற்ற நாட்டை காப்பதற்கு பாடுபட்டவன். முற்றும் துறந்த முனிவனாக சுற்றி வந்த போதிலும் பெற்ற நாட்டை காப்பதற்கு பாடுபட்டவன். பேர்புகழின் சிகரமதில் நின்ற போதிலும், பேர்புகழின் சிகரமதில் நின்ற போதிலும் இறைவன் பேரருளின் பெருமை என்று தட்டி கழித்தவன். பேரருளின் பெருமை என்று தட்டி கழித்தவன். வீர இளைஞனே எங்கள் விவேகானந்தனே, வீர இளைஞனே எங்கள் விவேகானந்தனே, வெற்றி மீது வெற்றி கொண்ட வீர தலைவனே, வெற்றி மீது வெற்றி கொண்ட வீர தலைவனே.